வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் மிக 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 அதிமுக்கியமான பிரிவாக முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமான் விநாயகர் சதுர்த்தி. நாம் எதுக்காக இந்த விநாயகர் சதுர்த்தி பண்ணுறோம், இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படி செய்யணும், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, யார் யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கா அப்படின்றத பற்றி முழு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அன்றைய தினம் அஸ்த நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில், ஏன்னா வந்து இந்த விநாயகர் பெருமானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம் தான். அது ஒரு சில வருஷம் வந்து சித்திரை நட்சத்திரத்துலேயும் வரும். அது திதியை பொறுத்து சுக்லபக்ஷ சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைய தினம். இந்த விநாயகர் சதுர்த்தியானது எப்படி வந்தது அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். சாட்சாத் பரமேஸ்வரியாகப்பட்டவள் களிமண்ணில் விநாயகர் பெருமானை உருவாக்கி அதற்கு சக்தி கொடுத்து ஆதிபரா சக்தியாக இருக்க ஆதிசக்தியாக இருக்கக்கூடியவள் சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி பார்வதி தேவியானவள் இந்த விநாயகர் பெருமானை சிருஷ்டி செய்கிறார். களிமண்ணில் தான், நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த பார்வதி தேவியே வந்து விநாயக பெருமானுக்கு பூஜையை வந்து கடைபிடிச்சிருக்கா. நாம் எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல விதமான வாழ்க்கையாக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே நல்வழியை காட்டுவதற்காக உயர்ந்த விரதமானது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விரதம். இதை வந்து சாட்சாத் அம்பிகையாகப்பட்ட பரமேஸ்வரி விரதத்தை வந்து எப்படி செஞ்சா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த விநாயகராகப்பட்டவர் களிமண்ணினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அவருடைய அகலமானது எவ்வளவு இருக்கணும் தெரியுமா? நம்மளுடைய கட்டவரல் இருக்கு இல்லையா, இந்த கெட்டவரலை போல பன்னெண்டு மடங்கு. இதை வந்து பன்னெண்டு மடங்கு வச்சோம்னா, பன்னெண்டு வாட்டி வச்சோன்னா எவ்வளோ அகலம் இருக்குமோ அந்த அகலத்துக்கு அந்த அகலத்துக்கு தான் இருக்கணும். அப்படி தான் அம்பாள் பண்ணிருக்கா சாட்சாத் பரமேஸ்வரி. இந்த விக்கிரகமானது வந்து எப்படின்னாக்கா உயரம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட கையை வந்து இப்படி வச்சோன்னாக்கா இந்த கை முஷ்டம், இந்த முழங்கை வருதோனோ இது வரைக்கும் தான் உயரம் இருக்கணும். இதுக்கு மேலே உயரம் போகக்கூடாது, இதுக்கு மேலே உயரமும் கம்மியாகக்கூடாது. இந்த மண்ணாலான களிமண்ணால் அடைக்கப்பட்ட அதில் வந்து ரசாயனம் கலந்த போட்ட கலரெல்லாம் போட்டு கொடுக்குறா பாருங்க இப்போது, அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் களிமண்ணாக தான் இருக்கணும். அந்த அவருக்கு வந்து அந்த விக்கிரகத்துக்கு வந்து அந்த மண்ணால் செய்யப்பட்ட, அதாவது மிருத்திகா பிம்பம்னு சொல்லுவோம் அதை. இந்த மிருத்திகா பிம்பத்தில் வந்து அவருக்கு வந்து இந்த ஆவணி மாதத்தில் சுக்லபக்ஷ சதுர்த்தியில் அவருக்கு நம்ம பூஜை பண்ணிவிட்டு புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி வர வரைக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்கணும். அம்பாள் அப்படி தான் பண்ணிருக்கா. நாமெல்லாம் என்ன பண்ணுறோம்? மூணாவது நாளாகி போச்சுன்னா கொண்டு போய் ஜலத்தை கொண்டு போய் கரைச்சிடுறோம். அஞ்சாவது நாள் ஆச்சுன்னா கொண்டு போய் கடலில் கொண்டு போய் கரைச்சிடுறோம். அது தப்பு. ஒரு மாதத்துக்கு வந்து இருக்கணுமா, அந்த ஒரு மாதத்துக்கும் நம்ம பூஜை பண்ணணுமா. அம்பாள் அப்படி தான் பண்ணிருக்கா. இந்த முப்பது நாளும் வந்து தினந்தோறும் வந்து பூஜையை செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னா, வெறும் அருகம்புல்லை வந்து அவர் தலையில் வச்சுப்புட்டு வெறும் பாலில் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு, பாலை காய்ச்சி கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு அதில் தேனை விட்டு நேவேத்தியம் பண்ணாலே போதும். இல்லை கல்கண்டு வச்சு நேவேத்தியம் பண்ணாலே போதும்.
இந்த புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி சதுர்த்தி அன்னைக்கு மறுநாள் பஞ்சமி. அந்த பஞ்சமி திதியில் தான் அந்த பூஜையை முடிச்சுட்டு இந்த மிருத்திகா பிம்பமாக இருக்கக்கூடிய களிமண்ணினால் செய்யப்பட்ட இந்த விக்கிரகத்தை கொண்டு போய் ஒரு நதியிலோ இல்லைனாக்கா குளத்துலையோ இல்லைனாக்கா கடல்லையோ அப்படி இல்லைனாக்கா வேறு எங்கேயாவது நீர்நிலைகள் குளம் குட்டை ஏதாவது இருக்கும், அந்த இடத்துலையோ கரைச்சிட்டு வந்துடணும். இல்லைன்னா கிணறு இருந்ததுன்னா கிணத்துல போட்டுடலாம். இப்போ கிணறு கிடையாது. இப்போ கிணறுனா என்னான்னு கேட்குற அளவுக்கு ஆகிடுத்து. காரணம் என்னன்னாக்கா நம்மளுடைய கை முஷ்டிக்கு மேலே வந்து உள்ள விக்கிரகத்தை வந்து நம்மளோட இல்லத்தில் வந்து தினமும் பூஜையில் வந்து வச்சிருந்தோன்னாக்கா முறையாக கோவில் அல்லது கோவிலில் தான் அந்த மாதிரி இருக்கும் முழங்கைக்கு மேலே. அது வந்து ரொம்ப ஏகப்பட்டதாக அனுஷ்டிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு நிறைய நியமங்கள் இருக்குது. அதாவது இந்த குட்டத்துக்கு மேலே போச்சுன்னாக்கா அதுக்கு நியமங்கள் நிறைய இருக்குது. இந்த ஒரு மாத காலம் வரைக்கும் நம்ம இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய விநாயகரை வாங்கி அந்த பூஜைகளை வந்து செஞ்சுட்டு எப்படி பார்வதி தேவியானவள் அந்த பாக்கியத்தை வந்து அடைஞ்சாலோ அதே போல் நீங்கள் எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனிதப்பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவருமே அந்த பாக்கியத்தை அடைய வேண்டும் அப்படின்னுட்டு பார்வதி தேவியானவள் சொல்கிறார் நம்மளுக்கெல்லாம். அதனால் இந்த பார்வதி தேவியை கடைபிடித்து நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டிய இந்த விரதமானது இந்த சதுர்த்தி பூஜையை வந்து செஞ்சு தான் பார்வதி தேவியே பரமேஸ்வரனை வந்து தன்னுடைய பர்த்தாவாக அடைந்தார். விநாயகருக்கு பூஜை பண்ணினா விட்டுத்தான் அவர் அடைந்தார். அதான் யாரா பரமேஸ்வரனை தன்னுடைய பர்த்தாவாக கணவனாக அடைந்தார். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் உள்ள உண்மையான விஷயம். இதே கார்த்திகை மாத சதுர்த்தியில் நாமெல்லாம் இதே மிருத்திகா பிம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த விக்கிரகத்தை வந்து முழுக்கவுமே கீழே வந்து அருகம்புல்லை முழுக்கவும் போட்டு அது மேலே வந்து அந்த விநாயகரை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா அது என்னன்னாக்கா துர்வா கணபதி விரதம். அருகம்புல்லை வச்சு பண்ணுறதுங்கிறது துர்வா கணபதி விரதம்னு பேர். துர்வான்னாக்கா அருகம்புல்.
இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை வந்து அம்பாள் எப்படி சொன்னாலோ அதன் பிரகாரம் கடைபிடித்த ஒரு சில நபர்களை வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது யார் யார் அப்படின்னா, ராஜாவாக இருக்கக்கூடிய கர்த்தமன், ராஜாவாக இருக்கக்கூடிய நலன் மகாராஜா, சந்திராங்கதன், முருகன், மன்மதன், இவெல்லாம் வந்து பிரமாதமாக உருவம் பெற்று இதனால் வந்து அவ எல்லாரும் பிரம்மாண்டமாக. மன்மதனை வந்து சுவாமியானவர் பஸ்வம் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் இந்த விரதத்தை வந்து அந்த மன்மதன் அவனுடைய பத்தினியாகப்பட்டவளை கடைபிடித்து மன்மதனானவன் மீண்டும் உயிர் பெற்றான். ஆதிசேஷன், தக்ஷன் அப்படின்னு இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கா. அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாரும் எப்படி சொல்லிருக்கோமோ அதன் பிரகாரம் பண்ணுங்கோ. தயவு செஞ்சு அந்த மிருத்திகா பிம்பம் களிமண்ணில் வாங்குங்கோ. இந்த கெட்ட வரல்லேருந்து பன்னெண்டு அகலம் இருக்கிற மாதிரி அகலம் உள்ள பிள்ளையார், உயரம் வந்து இந்த முழங்கை வரைக்கும், மேலேருந்து முழங்கைக்குள்ளே இருக்கா மாதிரி பார்த்து வாங்கி செய்யுங்கோ. இந்த விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தின்னு ஒன்று உண்டு. அது என்ன சங்கஷ்டகர சதுர்த்தி அப்படின்னா, நமக்கு வந்து சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த சங்கடத்தை நீக்கிட்டு நமக்கு வந்து நல்லதையே பிரமாதமாக கொடுத்துட்டு மகிழ்ச்சியே தரக்கூடிய விரதம் தான் சங்கஷ்டகர சதுர்த்தி அப்படிங்கிறது. இந்த விரதமானது எப்படி வந்தது அப்படின்னு தெரியுமா? சந்திரன் வந்து விநாயகரை நோக்கி வந்து தவம் இருந்தான். அவனுடைய தவத்துக்கு வந்த மகிழ்ந்த விநாயகர் பெருமான் அவனுக்கு வந்து தரிசனம் கொடுத்தார். அருள் அருள் அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணினார், வரம் கொடுத்தார். என்ன வரம் கொடுத்தார்னா, அவன் விரதம் வந்து இருந்து அவனுக்கு வந்து வரம் கொடுத்த நாள் அன்றைக்கி வந்து மாசி மாதம் தேய்பிறை இன்றைக்கு நான்காவது நாள் சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமை. இதைத்தான் வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். முதல் முதல்ல ஆரம்பிக்கிறது சங்கடகர சதுர்த்தி என்னைக்கு? மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நான்காவது நாள் சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை. நாம் வந்து நாமெல்லாம் இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, அதாவது தேய்பிறை சதுர்த்தியில் சந்திரனானவர் வந்து உதயமாறார். அவர் உதயமாகும்போது அந்த சந்திரனானவர் வந்து உதயமாகும் போது சதுர்த்தி திதியானது இருக்கணும். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்கணும். இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் செவ்வாய்க்கிழமை விசேஷம்? நவக்கிரகத்திலேயே மகா தோஷத்தை கொடுக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய், அவன் என்ன பண்ணான், விநாயகர் பூஜையை வந்து செஞ்சு நவக்கிரகங்கள்லேயே நான் ஒருத்தனாக இருக்கணும் அப்படின்னுட்டு இவர்கிட்ட வரம் பெற்று அந்த தன்மையை வந்து அவன் வந்து அடைஞ்சான். அதனால தான் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு சங்கடகர சதுர்த்திக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னாக்கா இன்றைக்கி அதிகாலையிலேயே எழுந்துக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னால் நன்னா சிரசுலேருந்து சிரசில், அதாவது தலையில் ஜலத்தை விட்டு ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு அவாவா குல வழக்கப்படி நெத்தியில் வந்து விபூதி இட்டுக்கிறதோ, கோபிச்சந்தனம் இட்டுக்கிறதோ, ஸ்ரீ சூர்ணம் இட்டுக்கிறதோ, அவாவா குல வழக்கப்படி அதை வந்து நெத்தியில் இட்டுன்ட்டு முழுக்கவும் உபவாசம் இருக்கணும். இந்த தேய்பிறை சதுர்த்தி வந்து விநாயகர் பூஜையை வந்து நம்ம வந்து முடிக்கணும். முடிச்சுட்டு சந்திரனுக்கும் பூஜை செய்யணும், சந்திரனை பார்க்கணும். இந்த பூஜை முறைகளை வந்து சதுர்த்தி சந்திரன் பூஜையில் வந்து கண்டிப்பாக சந்திரனை பார்த்துட்டு தான் இந்த பூஜையையே செய்யணும் அப்படின்னு சொல்லிருக்கு. ராத்திரியெல்லாம் தூங்கக்கூடாது. பூஜையை பண்ணிவிட்டு ராத்திரி தூங்கக்கூடாது. விநாயகர் அவருடைய மகிமையை சொல்லக்கூடிய விநாயக புராணம் இல்லைனாக்கா மற்ற ஸ்லோகங்களை வந்து பாடல்களோ காதால் கேட்டுட்டே இருக்கலாம். இந்த சங்கடகர சதுர்த்தியினுடைய விரத மகிமை என்னன்னாக்கா, இந்த விநாயகர் பெருமானுடைய பக்தர்கள்லேயே ரொம்ப ரொம்ப சிறந்தவர் யாருன்னாக்கா புருஷுண்டி மாமுனிவர். புருஷுண்டி மாமுனிவர் இவர் வந்து விநாயகர் பெருமானை நோக்கி ரொம்ப நாள் பல வருஷங்கள் தவம் இருந்தார். அதனால் என்ன பண்ணார், விநாயகர் பெருமான் அவருக்கு நேரவே சென்று தரிசனம் கொடுத்தார். அந்த முனிவர் இருக்காரு, அவர் வந்து முக்காலமும் அறிந்தவர், அனைத்தையும் துறந்தவர் வேற. இவர் வந்து முத்கல முனிவர் அப்படின்றவர்கிட்ட உபதேசம் பெற்றவர் இந்த புருஷுண்டி முனிவர்.
இவர் விநாயகர் பெருமான்கிட்ட தவப்பலனால் விநாயகர் போலவே இவருக்கும் துதிக்கையானது இருக்கும். அதான் ஒரு பெரிய விசேஷம் அந்த புருஷுண்டி முனிவருக்கு. அவர் வந்து விநாயகர் பெருமான் வடிவமாகவே இருந்தவர். இந்த புருஷுண்டி முனிவர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை வந்து கடைபிடிச்சு அதன் பலனாக விநாயகருக்கே தத்தம் செய்து, அதாவது விநாயகருக்கே என்ன பண்ணுறாருனாக்கா, இரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தமே பீஜம் வியாபசகம் நம்ம சொல்கிறோமோனோ நம்ம பித்திருக்களுக்கெல்லாம் அந்த மாதிரியை சொல்லி கடைசியில் தத்தம் பண்ணுறார். விநாயகர் பெருமானுக்கே தத்தம் பண்ணுறார். அப்போ என்னாச்சுனாக்கா, நரகத்தில் இருந்த அவர்களது பித்திருக்கள் முன்னோர்களுக்கெல்லாம் அந்த இதுலேருந்து விமோசனமானது கிடைச்சதான். இந்த பூஜையின் பலனை வந்து இறைவனுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற வழக்கத்தை வந்து கொண்டு வந்தவரே இந்த புருஷுண்டி முனிவர் தான். கோவிலெல்லாம் சுவாமி பேருக்கே எல்லாரும் அர்ச்சனை பண்ணுங்கோ, உங்கள் குடும்பத்து பேரில் அர்ச்சனை பண்ணாதீங்கோ அப்படின்னு சொன்னவரும் இந்த புருஷுண்டி முனிவர் தான். அதனால் இந்த புருஷுண்டி முனிவர் வந்து காட்டிய இந்த வழி பிரகாரம் நாம் எல்லாரும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நமக்கும் நமது பரம்பரைக்கும் நல்லதை செய்யக்கூடிய விரதமாக இந்த விரதமானது இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னாக்கா, இந்த மண்ணில் வந்து இறங்கிய தேவேந்திரன், தேவர்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய இந்திரன், அந்த தேவேந்திரனுடைய விமானமானது சங்கஷ்டகர சதுர்த்தியினுடைய இந்த விரத பலனாலேயே மறுபடியும் கீழே வந்து புதைஞ்சுடுத்து. அன்றைக்கே சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தியெல்லாம் என்ன பண்ணுறான், அவன் விரதம் இருக்கான். விரதம் விரதத்தில் என்னன்னாக்கா தானாகவே பறந்துட்டான் ஆகாயத்தில். கிருதவீரியன் அப்படின்றவன் இந்த விரதத்தினுடைய பலனால் உத்தமமான குழந்தைகள் பலவிதமான செல்வத்தெல்லாம் அடைஞ்சாராம். சூரசேனன் அப்படின்ற மன்னன் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை வந்து கடைபிடிச்சு தன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் மிக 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 க்ஷேமமாக வைத்திருந்தானாம். எந்த விதமான தொல்லைகளும் இல்லாமல் அனைத்து மக்களையும் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, நீங்களும் நான் எப்படி செல்வத்தெல்லாம் பெற்றேனோ அந்த மாதிரி நீங்களும் சகல செல்வங்களையும் பெறலாம் அப்படின்னுட்டு அந்த சூரசேனன் ராஜாவானவர் நாட்டு மக்களுக்கு ஒரு உத்தரவு போட்டாராம். அதன் பிரகாரம் நாட்டு மக்கள்லாம் செஞ்சு ரொம்ப ரொம்ப செழிப்பாக இருந்தாலாம்.
அதனால் அனைத்து மெய்யன்பர்களும் இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து தங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் நிவர்த்தியாகி, அதாவது நீங்கி சகல மங்களங்களையும் கண்டிப்பாக அடையணுமாய் தாங்கள் அனைவரையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய பூஜைகள், அதன் சங்கல்பம், அங்க பூஜை, அஷ்டோத்தரம் அனைத்தும் இனி வரக்கூடிய பதிவிலே ஒவ்வொரு பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று முழுமுதற் கடவுளாகப்பட்ட ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.